அகதா கிறிஸ்டியின் டிக் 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 டிக். அத்தியாயம் 14. Seven dials meeting. அடுத்த 4 மணி நேரத்து சித்திரவதை உடனடியாக கடந்துவிட வேண்டும் என்றிருந்தது பண்டலுக்கு. தனது உடம்பே நொறுங்கும் அளவுக்கு அடைக்கப்பட்டிருந்ததை கொஞ்ச நேரத்திலேயே உணர்ந்தாள் பண்டெல். மீட்டிங் நடந்தால் அப்படி ஒன்று ஏற்பாடாகியிருக்கும் பட்சத்தில் கிளப்பின் நடவடிக்கைகள் உச்சத்தில் இருக்கும் பொழுது நடக்கும் என கணித்திருந்தாள் அவள். அது நடுநிசிக்கும் அதிகாலை 2 மணிக்கும் இடைப்பட்ட பொழுது. கதவு திறக்கப்படும் ஓசையும் கூடவே வரவேற்கும் ஒலிகளும் விளைந்தபோது குறைந்தபட்சம் மணி காலை 6 என்று முடிவானாள் பண்டல். அடுத்த நிமிடம் மின் விளக்கு உயிரூட்டப்பட்டது. குரல்களின் கலவையான ஹம்மிங் சப்தம் அடித்து எழும் அலை ஓசை போல அவள் காதுகளை வந்தடைந்த சில நிமிடங்களில் தாழ்பால் இழுத்து கதவு அடைக்கப்பட்ட கணத்தில் காணாமல் போனது. பக்கத்தில் இருக்கும் விளையாட்டு அறையிலிருந்து யாரோ வந்திருப்பது விளங்கி போனது. அறையின் கதவு ஓசை கசியா வண்ணம் அற்புதமாய் வடிவமைக்கப்பட்டிருக்கும் நேர்த்தியை பாராட்டிக் கொண்டாள். அடுத்த நிமிடத்தில் உள்ளே நுழைந்திருந்தவன் பண்டிலின் கண் பார்வை நேர்கோட்டுக்குள் வந்தான். பார்த்த பார்வை முழுமை பெற்ற அளவுக்கு இல்லாவிட்டாலும் அதன் தேவை பூர்த்தியானது. உயரமான ஆள், அகண்ட பிரமாதமான தோள்கள், சக்தி மிகு பார்வை, நீளமான தாடி. முந்தைய இரவில் டேபிளில் இவன் உட்கார்ந்திருந்ததாய் பார்த்த ஞாபகம் வந்தது பண்டலுக்கு. அப்படியானால் இது ஆல்ஃபிரட்டின் விலங்கா மர்ம ரஷ்ய ஜென்டில்மேன், இந்த கிளப்பின் வஞ்சனை மிகு முதலாளி மிஸ்டர் மாஸ்கோ ரஸ்கி. பரபரப்பினால் பண்டில் இதய துடிப்பு எகிரியது. டேபிளுக்கு அருகில் நின்று தாடியை தட்டிய நிலையில் சற்று நேரம் இருந்தான் ரஷ்யன். பிறகு அவனுடைய பாக்கெட்டிலிருந்து ஒரு கைகடிகாரத்தை உருவி எடுத்து அதில் நேரம் பார்த்தான். தலையை ஆமோதிப்பாய் அசைத்து கொண்டு விட்டு கைகளை தன்னுடைய பாக்கெட்டுக்குள் விட்டு பண்டிலால் பார்க்க முடியா வண்ணம் என்னத்தையோ வெளியில் எடுத்தான். பிறகு அவளது கண் பார்வை நேர்கோட்டிலிருந்து விலகி போய்விட்டான். அவன் மறுபடியும் காட்சி தந்தபோது ஆச்சரியத்தால் ஏற்பட்ட மூச்சடைப்பை தவிர்க்க பண்டிலால் முடியவில்லை. அவன் முகம் ஒரு முகமூடியால் மறைக்கப்பட்டிருந்தது. சின்ன கயிறு கொண்டு தலையை சுற்றி போட்டு முடிந்து கொள்ளும் வழக்கமான முகமுடி என அர்த்தமல்ல. அது முகத்துக்கு என்று வடிவமைக்கப்பட்ட ஒன்று கிடையாது. தொங்கும் திரைசீலையின் கண்கள் போல் இரண்டு நீல ஓட்டை போட்டதை போன்ற ஒரு அற்புத ஏற்பாடு.
வடிவத்தில் அது வட்டம். அதில் கடிகார முக வடிவம் தெரிந்தது. 6 மணி என்று குறிப்பிடப்பட்டபடி. 7 டயல்ஸ் என தனக்குள் சொல்லிக் கொண்டாள் பண்டில். அதே சமயத்தில் ஒரு புது ஓசை விளைந்தது. 7 அமைக்கப்பட்ட குட்டுகள். மிஸ்டர் மாஸ்கோ மளமளவென தப்படிகள் எடுத்து வைத்து போன பகுதியில் இன்னொரு கபோர்டில் இருக்கிறது என்பது பண்டிலுக்கு தெரியும். தாளிடப்படும் ஓசை கூராய் கேட்க வரவேற்று கொள்ளும் அந்நிய பாஷை குரல்கள் பண்டிலுக்கு கேட்டன. தற்சமயம் புதிதாய் வந்தவர்களின் காட்சி பண்டிலுக்கு கிடைத்தது. அவர்களும் கடிகார முகமூடிகள் அணிந்திருந்தார்கள். ஆனால் இவர்களுடைய விஷயத்தில் அது காட்டிய நேரம் வெவ்வேறாய் இருந்தன. 4 மணி மற்றும் 5 மணி. இருவருமே மாலை நேரத்துக்கு தகுந்த உடை போட்டிருந்தார்கள். ஆனால் இருவரும் வேறுபட்டிருந்தார்கள். ஒருத்தன் அழகாய் வடிவமைக்கப்பட்டிருந்த ஆடையை அணிந்திருந்த மரியாதை மிகு இளனன். அவன் நகர்தல்களில் இருந்த தொனி ஆங்கிலியன் என்பதை விட அந்நிய நாட்டுக்காரன் என்றே காட்டியது. அடுத்தவன் நோஞ்சான் மற்றும் ஒல்லியானவன் என வர்ணிக்கத் தகுந்தவன். அவன் அணிந்திருந்த உடையும் அவனுக்கு நன்றாய் பொருந்திருந்தது. இந்த சின்ன மீட்டிங்குக்கு நாம தான் முதல்ல வந்திருக்கோம் போல. மிக இனிமையான குரல், சின்னதாய் அமெரிக்க சாயலும் பின்னணியில் ஐரிஷ் நாட்டு சாயல் தூக்கலாகவும் இருந்த குரல். மரியாதை மிகு இளனன் நல்ல ஆனால் சற்றே சேதமடைந்த ஆங்கிலத்தில் சொன்னான். இன்னைக்கு ராத்திரி கிளம்பி வருவதுல எனக்கு ரொம்ப சங்கடங்கள் இருந்தது. இது மாதிரியான விஷயங்கள் எப்பவும் அதிர்ஷ்டகரமா அமைஞ்சு வருது இல்லை. நான் இங்க இருக்கும் நம்பர் 4 மாதிரி கிடையாது. பண்டில் இவன் எந்த நாட்டுக்காரனாக இருப்பான் என யூகிக்கலானாள். பேசும் வரை இவனை அவன் பிரெஞ்சு நாட்டான் என்றே கருதி இருந்தாள். ஆனால் இப்பொழுது அவன் பேசிய ஆங்கிலம் பிரெஞ்சு சாயல் கொண்டது கிடையாது. இவன் ஒரு வேளை ஆஸ்திரியாவை சேர்ந்தவனா இருக்கலாம், அல்லது ஹங்கேரி அல்லது ரஷ்யாக்காரனா கூட இருக்கலாம். அமெரிக்கன் மேஜையின் அடுத்த பக்கத்துக்கு போய் கொண்டான். ஒரு நாற்காலி வெளிப்பக்கமாய் இழுக்கப்படும் ஓசை பண்டிலுக்கு கேட்டது. மறுபடியும் கதவில் 7 குட்டுகள் விழுந்தன. மிஸ்டர் மாஸ்கோ ரஸ்கி ரகசிய கதவு இருக்கும் பக்கமாய் நகர்ந்தான்.
கூடியிருந்த அனைவரும் பண்டிலின் பார்வையிலிருந்து விலகி விட்டதால் சில கணங்களுக்கு பண்டிலால் எதையும் நிச்சயப்படுத்தி பார்க்க முடியவில்லை. ஆனால் தற்போது தாடி வைத்திருந்த ரஷ்யனின் குரல் உயர்ந்து ஒலித்ததை அவள் கேட்டாள். நாம் ஆரம்பிக்கலாமா? சொல்லிவிட்டு டேபிளை சுற்றி வந்து அவன் நடுநாயக நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டான் அவன். இந்த நிலையில் அவன் பண்டிலிருந்த கபோர்டினை நேராய் பார்த்தபடி இருக்குமாறு அமைந்தது. மரியாதை மிகு 5 மணி இவனுக்கு அடுத்த இடத்தை பிடித்து கொண்டது. பண்டிலின் பார்வைக்கு அகப்படாமல் இருந்தது மூன்றாவது நாற்காலி. ஆனால் அமெரிக்கன் எண் 4. அங்கு போய் உட்காரச் சென்ற போது அவளது நேர்கோட்டு பார்வைக்குள் கனப்பொழுது வந்து போனான். பண்டில் இருந்த நிலையிலிருந்து டேபிளின் பகுதியிலும் 2 நாற்காலிகள் மட்டுமே தெரிந்தன. அவற்றை பண்டில் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒரு கை அவற்றில் இரண்டாவது நாற்காலியை, அதாவது இந்த பக்கத்தில் டேபிளுக்கு மையமாக வருமாறு இருந்த நாற்காலியை இழுத்து திருப்பியது. பிறகு வந்திருந்த புதியவர்களில் ஒருவன் அதனை துரிதமாய் இழுத்து கொண்டு போய் மிஸ்டர் மாஸ்கோரோஸ்கின் எதிர்க்க போட்டான். அதில் யார் உட்கார்ந்ததோ அவருடைய முதுகுதான் பண்டிலுக்கு தெரியும்படி அமைந்தது. அந்த முதுகில்தான் அத்தனை ஈடுபாடு வைத்து இப்பொழுது வாயகல பார்த்து கொண்டிருந்தாள் பண்டில். ஏனெனில் அது தனிப்பட்ட முத்திரை அழகு பிரதிபலித்த ஒரு பெண்ணுடைய முதுகு. அவள்தான் முதலில் பேசியது. அவளுடைய குரல் அந்நிய நாட்டு சாயல் கொண்டிருந்த ஒரு இசைக்குரல். ஆழ்ந்து மயக்கும் தன்மையோடு நடுநாயகமாயிருந்த காலி நாற்காலியை நோட்டமிட்டாள் அவள். ஆக நம்பர் 7னை நாம் இன்னைக்கு ராத்திரி சந்திக்க போவதில்லை என்றாள். சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப வேணாம், இனி எப்பவாவது அவரை நாம் பார்க்கும் சாத்தியக்கூறு இருக்கா? இது நல்ல கேள்வி என்றான் அமெரிக்கன். நல்ல கேள்வி. நம்பர் 7னை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு ஆள் இருப்பதானா இல்லையா என்பதே நம்பிக்கையே எனக்கு இல்லை. அப்படி நினைப்பது தப்பு ஃப்ரெண்ட் என்றான் இனிமையாய் ரஷ்யாக்காரன். அங்கு அமைதி. அதை ஒரு இக்கட்டான அமைதியாய் உணர்ந்தாள் பண்டில். இப்பவும் கூட அவளுக்கு முதுகு காட்டிக் கொண்டிருக்கும் அழகிய பாகத்தில் மெய்மறந்து விட்டவளைப் போல் பார்த்தபடி இருந்தாள் பண்டில். வலது தோளின் கூரான வளைவுக்கு கீழ் ஒரு கருநீற மச்சம் அப்பகுதியின் வெண்ணிறத்தை மேலும் கூட்டி காட்டுமாறு வாய் திறந்தது.
புத்தகங்களில் அடிக்கடி பிரயோகிக்கப்படும் வர்ணனையான அழகிய வீராங்கனை என்னும் பட்டத்திற்கான சரியான அர்த்தத்தை நிஜத்தில் பார்த்த திருப்தி கொண்டாள் பண்டில். கவர்ந்து இழுக்கும் கவர்ச்சி கண்கள் கொண்ட அழகு ததும்பும் ஸ்லோவோனியா முகம் கொண்டிருப்பாள் இவள் என எண்ணிக்கொண்டாள் பண்டல். நடப்பவற்றை விவரிக்கும் வர்ணையாளன் போல் இயங்கிய ரஷ்யனுடைய குரலால் சிந்தனை கலைக்கப்பட்டாள் பண்டல். நாம வந்திருக்கும் பிசினஸை ஆரம்பிப்போமா? முதல்ல இப்ப வராம வச்சிருக்கோம் நம் கூட்டாளி எண் 2க்கு. பெண்மணிக்கு அடுத்திருந்த நாற்காலி நோக்கி விசித்திரமான அசைவினை அவன் தர, அங்கிருந்த ஏனையோரும் அந்நாற்காலி பக்கம் திரும்பி அதை அப்படியே செய்தார்கள். நம்பர் 2ம் நம்ம கூட இருந்திருக்கணும் நினைக்கிறேன் என தொடர்ந்தான் அவன். நிறைய பண்ண வேண்டியது இருக்கு. எதிர்பாரா சங்கடங்கள் முளைச்சிருக்கு. அவர் தந்த ரிப்போர்ட்டு உங்ககிட்ட இருக்கா? கேட்டது அமெரிக்கன். இந்த கணம் வரைக்கும் எதுவும் அவர்கிட்ட இருந்து எனக்கு வரல. இங்கு ஒரு சிறு தாமதம் விளைந்தது. இது எனக்கு ஏன்னு விளங்கல. அது வழி தவறி இருக்கும்னா நான் நினைக்கிறேன். அது ஒரு சாத்தியக்கூறு. இன்னொரு கோணத்துல பார்த்தா என்ற 5 மணி சொன்னது, ஆபத்து காத்திருக்கு. சொன்ன வார்த்தைகள் சன்னமாய் அதே சமயம் ருசித்து சொன்னான் அவன். ரஷ்யன் ஏற்றுக்கொண்டதைப் போல ஆமோதிப்பாய் தலையசைத்தான். எஸ், ஆபத்து இருக்கு. நம்மை பற்றி நிறைய பரவ ஆரம்பிச்சிருக்கு. இந்த இடம் பற்றியும் நம்மை சந்தேகப்படும் பலரை எனக்கு தெரியும். இப்படி சொல்லிவிட்டு ஈவிரக்கமின்றி அவன் சொன்னான், அவங்க எல்லாரையும் அமைதியாக்கிடணும். முதுகுத்தண்டில் சில்லென்று பய ஆறு ஓடுவதை உணர்ந்தாள் பண்டெல். இவளும் கவனிக்கப்பட்டு விட்டால் அமைதியாக்கப்பட்டு விடுவாளா? காதில் விழுந்த ஒரு வார்த்தையால் அவள் கவனம் மறுபடியும் ஈர்க்கப்பட்டது. ஆக சிம்னிஸ் பற்றி எந்த செய்தியும் வெளிச்சத்துக்கு வரலையா? மாஸ்கோரஸ்கி மறுப்பாய் தலையசைத்தான். நத்திங். திடீரென்று எண் 5 முன்னுக்கு வளைந்து வந்தான். நான் அண்ணா சொல்வதை அங்கீகரிக்கிறேன். எங்கே பிரசிடென்ட் எண் 7? உம்மை இங்கே கூப்பிட்டதே அவர்தான். ஏன் நம்மால அவரை பார்க்க முடிவதே இல்லை?
ரஷ்யன். நம்பர் 7. அவர் வழியில அவராகவே இயங்கும் குணம் கொண்டவர். நீங்க எப்பவும் இதே பாட்டை தான் பாடுறீங்க. நான் எதையும் சொல்ல விரும்பல என்றார் மாஸ்கோரஸ்கி. அவருக்கு எதிராக எழும் ஆண் அல்லது பெண்ணை பற்றி நான் பரிதாபப்படுறேன். That's all. பொறுத்து கொள்ள முடியாத அமைதி அங்கு நிலவியது. நாம வந்த பிசினஸை தொடரணும் என்றார் மாஸ்கோரஸ்கி அமைதியாய். நம்பர் 3, உங்ககிட்ட வைர்வேன் அப்பே உடைய திட்டங்கள் இருக்கா? பண்டில் தன் காதுகளை தீட்டிக் கொண்டாள். இதுவரை அவள் நம்பர் 3 பார்க்கவில்லை. அவன் குரலை கேட்கவும் இல்லை. இப்பொழுது அக்குரலினை கேட்டாள். உடனேயே பிசக்காது அடையாளம் கண்டு கொண்டு விட்டாள். தனிந்த மெருகேறிய தனித்துவம் மிக்க வெகு சீராய் பராமரிக்கப்பட்ட ஓர் ஆங்கிலேயனது குரலது. அதை இப்ப இங்கே கொண்டு வந்திருக்கேன் சார். சில தாள்கள் டேபிளுக்கு குறுக்காய் அனுப்பப்பட்டன. அனைவரும் முன்னுக்கு வளைந்து வந்தார்கள். தற்சமயம் மாஸ்கோரஸ்கி மீண்டும் நிமிர்ந்து கொண்டார். வரப்போகிற விருந்தினர்களுடைய லிஸ்ட் இங்கே. ரஷ்யன் படித்தான். Sir Stanley Digby, Mister Terence O'Rourke, Sir Oswald மற்றும் மிஸ்ஸஸ் கோட், மிஸ்டர் பேட்மேன், பிரபு Anna Rafsky, Mrs Mehta, Mister James Desikar. இங்கு நிறுத்திவிட்டு கூர்மையாய் கேட்டான். யாரது ஜேம்ஸ் தேசிகர்? அமெரிக்கன் சிரித்தான். அவனை பற்றிய எந்த கவலையும் உங்களுக்கு வேணாம். வழக்கமான அழகிய இளைய முட்டாள். ரஷ்யன் படிப்பை தொடர்ந்தான். ஹேர் எபர்ஹட், மிஸ்டர் எவர்ஸ்லே, இதுதான் லிஸ்ட். அவ்வளோதானா? அமைதியாய் கேட்டுக்கொண்டாள் பண்டில். அந்த இனிமையான பொண்ணு மிஸ் எய்லின் பிராண்ட்? எஸ், இதுல பயப்பட எதுவும் தெரியல என்றான் மாஸ்கோரஸ்கி. டேபிளுக்கு குறுக்காய் பார்வையை ஓட்டினான். எபர்ஹார்ட் கண்டுபிடிச்சிருப்பது பற்றிய மதிப்பு குறித்த எந்த சந்தேகமும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். மணி 3. சுருக்கமாய் மறுபதில் தந்தது. எவ்வகையான ஐயமும் கிடையாது. அதன் மதிப்பு பல மில்லியன்கள் தேரணும் என்றான் ரஷ்யன். சர்வதேச மதிப்பு வெல், அது அந்தந்த நாட்டின் பேராசையை பொறுத்தது.
போட்டிருந்த முகமுடிக்கு பின்னால் அவன் அசிங்கமாய் சிரிக்க வேண்டும் என்றெண்ணிக்கொண்டாள் பண்டில். எஸ் என்று தொடர்ந்த அவன், இதன் மதிப்பு ஒரு தங்க சுரங்கம் என வர்ணித்தான். மேலும் சில உயிர்கள் என்று சிடுசிடுவென்று குறிப்பிட்ட எண் 5 தொடர்ந்து சிரித்தது. கண்டுபிடிப்பாளர்கள் பற்றி ஒரு விஷயத்தையும் கூடவே தெரிஞ்சுக்கங்க என்றான் அமெரிக்கன். சில சமயங்கள்ல இப்படிப்பட்ட சமாச்சாரங்கள் வேலை பண்ணாமலே போயிடும். சர் ஓஸ்வால்ட் கூட் போன்ற ஜென்டில்மேன் தப்பு பண்ணும் சாத்தியமே கிடையாது என்றான் மாஸ்கோரஸ்கி. நானும் ஒரு விமான ஓட்டி என்னும் வகையில் சொல்றேன் என்ற எண் 5 இது சாத்தியமே என்றான். பல வருடங்களாக விவாதிக்கப்பட்ட விஷயம்தான் இது. ஆனா எபர்ஹார்ட் போன்ற ஒரு அதி அற்புத மூளை தேவைப்பட்டிருக்கு விவாதங்களை கனியாக்க. வெல், மேற்கொண்டு இனி பேச எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன் என்றான் மாஸ்கோரஸ்கி. நீங்க எல்லாருமே திட்டத்தை பார்த்துட்டீங்க. நம்முடைய ஒரிஜினல் திட்டத்தை மேற்கொண்டு இன்னும் சிறப்பாக்க முடியுமான்னு எனக்கு தோணல. கெரால்டு வேட்டுடைய ஏதோ ஒரு கடிதம் கண்டெடுக்கப்பட்டிருப்பது பற்றி கேள்விப்பட்டேன். இந்த அமைப்பு பற்றி குறிப்பிடும் ஏதோ ஒரு கடிதம். யார் அதை கண்டுபிடிச்சது? லார்ட் கேட்டர்ஹாமின் மகள் லேடி எய்லின் பிராண்ட். இது நடக்காம பார்த்துட்டு இருக்கணும். அவன் பண்ணின தப்பு. யாருக்கு அந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கா? அவருடைய தங்கைக்குன்னு நினைக்கிறேன் சொன்னது எண் 3. துரதிருஷ்டம் என்றான் மாஸ்கோரஸ்கி. ஆனா நடந்திருக்கு. ரொனால்ட் தேவராக்ஸின் மரண விசாரணை நாளைக்கு. இதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு இல்ல? துப்பாக்கி வச்சு பழகிக்கிட்டு இருக்கும் லோக்கல் பசங்களுக்கு செய்தியை அனுப்பியாச்சு என்றான் அமெரிக்கன். இது போதும்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு சொல்ல இனி ஏதும் இல்லை. இப்ப நம்முடைய டியர் ஒரு மணிக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு அவ நடத்த வேண்டிய பாத்திரம் வெற்றியடைய வாழ்த்து சொல்லலாம். ஹூ ரே என்று அலறினான் எண் 5. அண்ணாவுக்கு. முன்னால் பண்டில் கண்டு வைத்திருந்த அதே தொனியில் அத்தனை கைகளும் நீண்டன அண்ணாவுக்கு. அனைத்து வாழ்த்துகளையும் ஏற்றுக்கொண்டது நம்பர் 1. பிறகு அவள் எழுந்து கொள்ள எல்லோரும் தொடர்ந்தார்கள். அண்ணாவின் ஜாமானை எடுத்துக்கொள்ள வந்தபோதுதான் எண் 3னை முதல் முறையாக கவனித்தாள் பண்டில். உயரமான அஜானபாகுவாய் கொழுத்திருந்த ஆசாமி. பிறகு குழுமியிருந்த கூட்டம் ரகசிய கதவின் வழியாக வெளியேறி போனது. அவர்களுக்கு பின்னால் அதனை மூடினான் மாஸ்கோரஸ்கி. சற்று தாமத்தில் நின்றான் அவன். பிறகு மின் விளக்கினை அணைத்துவிட்டு அவன் முன் கதவினை திறந்து வெளியேறுவதை கேட்டாள் பண்டில்.
இதெல்லாம் நடந்து 2 மணி நேரங்கள் கழித்துதான் வெளியேறி போயிருந்த ஆல்பிரட் ஓடோடி வந்து கதவினை திறந்து விட்டான். ஏறத்தாழ அவன் கைகளில் அப்படியே விழுந்தே விட்டாள் பண்டில். அவன் அவளை தாங்கும்படி ஆயிற்று. ஒண்ணுமில்ல, நீ அச்சப்பட வேண்டாம். இறுகி போயிடுச்சு உடம்பு, that's all. முதல்ல உட்கார்ந்துக்கிறேன். ஓ கடவுளே, my lady, துடிச்சிட்டேன். முட்டாள், எல்லாம் அதி அற்புதமா முடிஞ்சது. இன்னும் நடுங்கிக்கிட்டே நிக்காதப்பா, எல்லாம் ஓவர். இது தப்பா முடிஞ்சு சொதப்பி இருக்கலாம், ஆனா thank God அப்படி ஏதும் ஆகிடல. நீங்க சொன்ன மாதிரி thank God தான் my lady. சாயங்காலம் முழுக்க பிரம்மை பிடிச்ச மாதிரி ஆகியிருந்தேன் நான். அவனுங்க ஒரு சரியான முட்டாள் கூட்டம் தெரியுமா? ரொம்ப மோசமான முட்டாள் கூட்டம் என்றாள் பண்டில். வேகமாய் கைகளையும் கால்களையும் தேய்த்துவிட்டு மசாஜ் பண்ணியபடி, இப்படிப்பட்ட ஒரு முட்டாள் கூட்டம் வெறும் புத்தகங்களில் மட்டும்தான் சாத்தியம்னு இன்னைக்கு ராத்திரி வரை நான் எண்ணிருந்தேன். இந்த வாழ்க்கையில ஆல்பிரட் தினம் தினம் கற்கலாம் போலிருக்கேடா.